ஹலோ கைஸ், தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுதான் இதில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம யூடியூப்லேயே யூ போட்டிருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க ப்ளேலிஸ்ட்டில் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்க்கலாம் என்ன படிக்கணும் அப்படின்னு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் டோட்டலாக ஒரு நாற்பது யூனிட் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃபுல்லாக படிச்சிங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புக்கை வந்து கம்ப்ளீட்டாக டாப் டு பாட்டம் அப்படிங்கிறது படிச்சிருங்க. அண்ட் மெயின்ஸுக்கு படிக்கிறவங்களுக்குமே எல்லாமே தேவைப்படும் தான். ஸோ இதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இந்த அறிமுகம் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து இந்த நாயக்கர் சேதுபதி, நாயக்கர் காலம் அதை பற்றி பேசிக்காக கொடுத்துருப்பாங்க. அண்ட் தற்கால தமிழ்நாடு இதில் வந்து ஐரோப்பியர்கள் வந்தப்போ என்ன நடந்துச்சு, ஸோ அந்த புனித ஜார்ஜ் கோட்டை இதெல்லாம் கட்டியிருப்பாங்களா அதை பற்றி. அண்ட் இதில் கர்நாடக போர்கள், மைசூர் போர்கள். ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆகிற ஏரியாவில் இருக்கிற மாதிரி தான் அந்த டேட்டாஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள், ஆற்காட்டு நவாப்கள். ஸோ இதுவுமே அந்த நவாப் ஆட்சி, ஹைதராபாத் நிஜாம் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த அஞ்சாவது டாபிக் ஆரம்பிக்குது பாருங்கள், பாளையக்காரர் கிளர்ச்சி. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அண்டு இதுலேருந்து தான் நமக்கு மெயினாக இந்த எக்ஸாமுக்கு ஓரியன்டான டாபிக். ஸோ இதுலேருந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறதும் ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த அஞ்சுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா வரிசையாக எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு டாபிக்ஸ் தான் எல்லாமே. ஓகேவா? ஸோ இந்த பதினொன்றாவது இதெல்லாம் ரொம்ப முக்கியம், கம்பெனியின் கல்வி புரட்சி அப்படிங்கிறது. அண்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாய சீர்திருத்த இயக்கம். ஸோ இது ஆல்ரெடி நம்ம வீடியோவும் பார்த்துட்டோம். அண்ட் இதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறதும் வைவா கண்டக்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்தது வள்ளலார் இயக்கம், சமூக சீர்திருத்த இயக்கம். இதெல்லாம் உங்களுக்கு டாபிக்ஸ் பார்த்தாலே தெரியும், நேம் பார்த்தாலே. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். அண்ட் அந்த பாளையக்கார புரட்சியில் ஆரம்பித்து வரிசையாக எல்லாமே பார்த்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆட்சி காலங்கள், ராஜாஜி ஆட்சி, சுயமரியாதை இயக்கம், ஓமந்தூரார் ஆட்சி, காமராஜர் ஆட்சி, யாரெல்லாம் சிஎம்மாக இருந்தப்ப அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து குட்டி குட்டி டாபிக்ஸ் தான். ஓகேவா? ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டே டு டே லைஃப்பில் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கனால ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது அப்படியே ஃபுல்லாக நாற்பது வரைக்கும் படிச்சிருங்க, வேறு வழியே இல்லை. சமூக நீதி, சமூக நலத்திட்டம், இடஒதுக்கீடு, பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, கலை கலாச்சாரம் ஆல்ரெடி எல்லாமே கேள்விப்பட்ட டேட்டாஸ் தான் இருக்கும். சில இம் சில டேட்டாஸ் வந்து புதுசாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப எல்லாம் புதுசாக இருக்காது. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக்ஸ் அப்படிங்கிறது. மொத்தமாக படிச்சிக்க வேண்டியதான். ஓகேவா? குரூப் ஒன் ஆஸ்பிரண்டாக இருந்தீங்கன்னா யோசிக்காதீங்க, ஃபுல்லாக படிச்சிருங்க. குரூப் டூ மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணனாலும் ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? Thank you.